நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த video பதிவில் இரண்டு எருமை கிடாரிகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நாம் பார்க்கக்கூடிய இரண்டு கிடாரிகளுமே வந்து நல்லா முர்ரா வகை சேர்ந்த எருமை கிடாரிகள்ங்க. இன்னும் எது பல் போடலிங்க ரெண்டுமே. ஒன்று பார்த்துட்டிங்கன்னா சினையூசி போட்டு 40 நாட்கள் ஆயிருக்கதா சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து சினையூசி போடலிங்க. ரெண்டுமே நல்ல ஹைப்ரிடுங்க. இன்னும் பல் போடலின்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து 90,000 சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் உடைய பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.